வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரி நாதராம் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள்நின்றுருக்கி உலப்பிலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்தமானாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும் ஆடர பூணுடை தோல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும் வேடம் இருந்தவர் கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும் நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும் பாண்டினல் நாடற் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மண்ணுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மண்ணுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும் வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னும் பள்ளிக்கு பாயத்தர் பாய் பரி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும் தாழி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளம்மை ஆழ்வரால் அன்னே என்னும் ஆளம்மையாளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும் தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவாரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும் கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்த முன் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும் இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும் இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் சம்போ மகாதேவா சிவ.
போடு போடு.
இப்படி வாங்க சாமி.
அது கொஞ்சம் கிராஸ் ஆகும்.
அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். தூரம் தூரம் தூரம்.
தள்ளுங்க ஐயா.
சிவாய நம.
எத்துங்க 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 வந்து
ஓம் நம சிவாய.
கீழே வேணாம், மண் இருக்கா?
கீழே துணி வச்சு தான் போடணும். இருங்க, கொஞ்சம் கீழே வைங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
இந்தா, இந்தா, துணி இந்தா.
தூங்க ஐயா, தூங்க.
ஓம் நம சிவாய.
அந்த மாதிரி லைட்டா ஒரு சிவாய நம.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய நம.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
துணி கீழே உருப்போம்.
ஓம் நம
கீழே இறங்க, ஆர்டர் கீழே இறங்கிட்டே இருக்கணும்.
துணி துணி துணி.
வர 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 எத்தலாம் எத்தலாம்.
வாங்க சின்ன பசங்க அப்படி வாங்க.
இரு இரு ரதையா.
வானத்தையே இல்ல இல்ல உட்கார்ல, இங்க உட்கார்ல.
வம்சர் வம்சரா வம்சரா செட்ட.
சிவாய சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஐயா பால் ஏதாவது இருக்கா கேளுங்க. அபிஷேகத்துக்கு பால்.
பால் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஐயா பால் எதுவும் இருக்கா? பால், அபிஷேக பால். லிங்கத்திலே எழுந்தருளக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் எல்லா நன்மைகளும் இந்த பகுதியில, இந்த கிராமத்தில் எல்லா விதமான நன்மைகளும் செய்வார். மேலும் சுவாமிக்கு மங்களநாதர் என்ற திருநாமம் ரொம்ப ஏற்புடையதாக இருக்கும். அதனால் இந்த மங்களநாதர் பெருமான் எல்லா மங்களங்களையும் உங்களுக்கு அருள் செய்வார். மேலும் இதனுடைய பெயரை நம்முடைய அந்த பெயர் பலகையாக ஊரிலே மையத்திலே வைத்து எல்லாரும் வரும்படியாக செய்ய வேண்டும். அப்போதான் இங்கே ஒரு கோவில் மலரும். ஏதோ நம்ம வந்து ஒரு ஷெட்டு ஒன்று போட்டுட்டு போயிட்டோமோ எல்லாருமே சேர்ந்து, அது வந்து ஒரு பெருமையான விஷயமே இல்லை. ஒரு உண்மை என்னென்று சொன்னால், இந்த 20 ஆண்டு காலமாக இந்த கோச்செங்கணாயனார் சிவத்தொண்டு சிவசபை பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பலவிதமான சிவனடியார்கள் வந்து பொருளுதவி செய்து வராங்க. அந்த வகையில் என்னுடைய குருநாதர் வேதநாராயணன் ஐயா, அவருடைய துணைவியார் கமலா அம்மா வந்து இந்த மேற்கூரைக்கான தொகை, இப்போ நாங்கள் வந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செலவு, டீசல் செலவே 7000 ரூபாய் ஆகும். ஆக எல்லா செலவுகளையும் அந்த அம்மா ஏற்றுக்கொண்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய் இந்த செலவை அம்மா வந்து நம்முடைய கோச்செங்கணாயனார் சிவத்தொண்டு சிவசபை திருப்பணிக்கு நம்ம அளித்திருக்காங்க. அவர்களுக்கு வணக்கங்களையும் நன்றியையும் நம்முடைய கிராம சார்பாக தெரிவித்துக் கொள்ளணும். மேலும் அடியாருடைய பெருமையை சிவபெருமான் சொல்வதுதான் அவருக்கு ரொம்ப பெருமையான விஷயம், ரொம்ப விருப்பமான விஷயம் கூட. அந்த வகையில் புண்ணியம் செய்தார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னெறி அறியாது நழுவுகின்றார்களே. இப்ப நழுவாம இருக்கிறாங்க நம்ம கிராமத்துல. நாளைக்கு காலையில நான் எங்க அப்பனுக்கு நீராட்டி மலர் வைத்து பூஜை செய்வேன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அன்பர் கை தூக்குங்க பார்க்கலாம். நான் செய்வேன் சாமிக்கு.
ரெண்டு பேர் தூக்கியிருக்காங்க. வாழ்க எல்லாரும் கரங்கோஷம். ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்க.
நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.
என்னன்னு சொன்னா, நான் யார் வந்தாலும் வரலாலும் நான் சுவாமிக்கு பூஜை பண்ணுவேன். ரொம்ப எளிமைங்க. பரமசிவம் பூஜை 10 நொடி. என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சுவாமிக்கு நீராடுதல், மலரிடுதல், திருநீரிடுதல், நிவேத்தியம். ரெண்டு வேஷ்டி எடுக்குங்க கொடுத்துருக்கோம். எங்களால் முடிஞ்சது. நீங்கள் எல்லாரும் ஒரு பிரதோஷம் எடுத்துக்கோங்க. ஒரு 25 பிரதோஷம் 25 குடும்பம் எடுத்துக்கோங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.